Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பீச் சைடு போனாலே விரும்பி சாப்பிட்ற மசாலா வேர்க்கடலை எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்களுக்கு ஆயில் யூஸ் பண்ணாமல் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இன்னும் ஒரு பர்சன்டேஜ் மக்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை செய்யறதுக்கு நான் ரெண்டு கப்பு வேர்க்கடலையை ஆறு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிப்போம். கூடவே இந்த வேர்க்கடலை வேக வைக்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். நான் அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. வேர்க்கடலை எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சைடில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் தண்ணிலாம் இருக்கும். கொஞ்சம் தண்ணியை வடிகட்டிட்டு வேர்க்கடலை மட்டும் தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுப்போம். இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். நான் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணனால இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது மசாலாலாம் ஆட் பண்ணிப்போம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சாட் மசாலா. இப்போ ஒரு ஹாஃப் சைஸ் லெமனை விதையெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுப்போம். அவ்வளோதான். இப்போ நம்ம வேர்க்கடலைக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ பீச் சைடு வேர்க்கடலையை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும்.